அவுதுல்லாஹிமின் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, பலஸ்தீன் மீட்பு போர் அல்லது முழு பாலஸ்தீனை நோக்கிய நாட்கள் இடையே ஏற்பட்ட மிகப்பெரிய தடை ஒன்று நீக்கப்பட்டு இருக்கிறது. ஒரு போராளிகள் குழு ஒரு நிவாரண நிவாரணப் பணிகளை எவ்வளவு வேகமாக செய்வார்கள் என்பதை நாம் இப்பொழுது காசாவில் இருக்கின்ற போராளிகள் குழுக்களிடமிருந்து கற்றுக்கொள்ள வேண்டும். அவற்றையெல்லாம் வைகரை விஷன் சேனலில் இடம்பெறச் செய்திருக்கிறோம். அதை பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்து இதிலும் மிக முக்கியமான தகவல்களைத்தான் நாம் தருகிறோம். அதில் மிக முக்கியமானது என்னவென்று சொன்னால், எகிப் இஸ்ரேலுடைய அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அக்டோபர் ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு தாக்குதலை பற்றி ஆய்வறிக்கை வெளியே வந்திருக்கிறது. அது நாம் அடிக்கடி சொல்லி வருவதால் மிக முக்கியமான குறிப்புகளை மட்டும் இப்பொழுது உங்கள் முன் வைக்கிறோம். ஒன்று, இஸ்ரேலுடைய ஸ்பை யூனிட் எட்டாயிரத்தி இரநூறு. இந்த விசேஷ ஸ்பை யூனிட் தான் அதை ஹமாஸுடைய தாக்குதல் நடக்காமல் தடுத்திருக்க வேண்டியது. ஆனால் அது தன்னுடைய கடமையை செய்யவில்லை. அந்த யூனிட்டினுடைய தலைவரே we failed, நாங்களே தோற்று போய்விட்டோம் என்று சொல்லியிருக்கிறார்கள். நம்பர் ஒன். நம்பர் டூ, நத்தியான்ஹுவுக்கு முந்தின நாள் இந்த தகவல் போயிருந்தும் நத்தியான்ஹு அதை கண்டுகொள்ளவில்லை. ஏனென்று சொன்னால், வெளியே விடப்பட்ட பல கைதிகள் என்ன பல அழைத்து செல்லப்பட்டவர்கள் என்ன சொல்லியிருக்கிறார்கள் என்று சொன்னால், ஹமாஸ் எங்களிடத்தில் வந்தவொடனே கேட்ட முதல்ல நேற்றே ஒரு சின்ன சிக்னல் கொடுத்தோமே, நீங்கள் ஒன்றும் கண்டுக்கலையா அப்படின்னு தான் கேட்டாங்க. அப்போ இது நத்தியான்ஹுக்கு தெரிஞ்சு நடந்தது. ஆகவே ஹண்ட்ரட் பர்சன்ட் நத்தியான்ஹு தான் இதுக்கு பொறுப்பு. அதுக்கு பிறகு அவர் செய்ததெல்லாம் விரக்தி வயப்பட்ட செயல். ரெண்டாவது, ஹமாஸ் எந்த நேரத்தில் அட்டாக் பண்ணணும்னு முடிவு பண்ணியிருக்காங்கன்னா அது ஒரு ஃபங்க்ஷனாக சொல்கிறாங்க. அதையெல்லாம் விட முக்கியமானது, இஸ்ரேலிய இராணுவம் காசா வளாகத்தில் மிகவும் குறைவாக இருக்கக்கூடிய நேரத்தில் நாம் தாக்க வேண்டும் என்று தாக்கியிருக்கிறார்கள். அது வந்து அவங்களுடைய அவங்க ரொம்ப உன்னிப்பாக இஸ்ரேலினுடைய ஒவ்வொரு நடக்க நடவடிக்கைகளையும் கவனித்து கொண்டிருந்திருக்கிறார்கள் என்பதை எடுத்து காட்டுகிறது. அவங்களுடைய ஸ்பை வந்து மகத்தான வெற்றி. அதன் பிறகு அவங்க இஸ்ரேலில் உள்ள எல்லா கம்யூனிகேஷன், அது மாதிரி உளவு பார்க்குற எலக்ட்ரானிக் டிவைசஸ் எல்லாம் ஜாம் பண்ணிட்டு தான் தாக்குதல் பண்ணியிருக்காங்க. அதனால தான் பத்து மணி நேரம் வச்சு அந்த குழுக்கள் வந்து இந்த அட்டாக் நடந்த காசா வளாகத்துக்குள்ளால வர்றது. அது ஹிஸ்புஸ் பகுதி, நோஸ் பகுதின்லாம் சொன்னாங்க. அது அந்த பகுதியில் வருவதற்கு லேட் ஆயிருக்கு. அதுக்கு மேலே இந்த பத்து மணி நேரத்தில் இறக்கப்பட்டு விட வேண்டியவர்களெல்லாம் விட்டு விட்டார்கள். மீதியை அழைத்து செல்வதற்கு போதுமான அவகாசம் இருந்தது. அதன் பிறகு வந்த இஸ்ரேல் இராணுவம் எல்லாருக்கு மேலேயும் குண்டை போட்டையில் அதிகமான யூதர்கள் அதிகமாக இஸ்ரேலிய குடிமக்கள் அல்லது யூதர்கள் இறந்தது இஸ்ரேலிய தாக்குதல் தான், தாக்குதலால் தான் என்பதை ஒத்துக்கொள்கிறது. இப்போ நம்ம பத்திரிகையெல்லாம் ஆரம்பத்தில் எழுதும் பாருங்க, October seven two thousand three attack in which one thousand four hundred died or killed or rape or childrens are killed, இப்படியெல்லாம் போட்டு எழுதிட்டு இருந்தானோ. அப்புறம் ரெண்டாயிரத்தி இரநூறுக்கு வந்தானோ. ரெண்டாயிரத்தி இரநூறுக்கு வந்து கில்டு பை ஹமா டெரரிஸ்ட்டு ஹமாஸ்லாம் சொல்கிறது இல்லை, in which one thousand two hundred people died, ஆயிரத்தி இரநூறு பேர் இறந்தாங்க, யாராலங்கிறத சொல்கிறது இல்லை, அப்படி விட்டுறது. அப்போ அது வரைக்கும் கட்டி அமைத்த அந்த ஃபோபியோ இருக்குது பாருங்க, போராளிகள் தான் எல்லாரையும் கொலை செய்தாங்கன்னு, அந்த இதை கிளாரிஃபை பண்ணி எழுதுற இல்லை, விவரமாக எழுதுற இல்லை. ஆயிரத்தி இரநூறு பேர் இறந்தாங்க இஸ்ரேலுடைய தாக்குதலால். நீங்கள் நம்ம சேனல் மட்டும்தான் முத முதல்ல அதை கொண்டு வந்தது வெளியில். இது அக்டோபர் மாதத்துக்கு உள்ளாலேயே நம்ம அதை சொல்லிட்டோம், இஸ்ரேலுடைய தாக்குதல் தான் அதிக பேர் இறந்தாங்க, அல்லாமல் போராளிகள் யாரையும் கொலை செய்ய வேண்டும் என்று அங்கே செல்லவில்லை. எல்லாரையும் அழைச்சி வந்து மேக்சிமம் ஹாஸ்டேஜஸை வச்சு, அதே மாதிரி மேக்சிமம் இஸ்ரேலிய சிறைகளில் இருப்பவர்களை விடுவி விடுதலை செய்ய வேண்டுங்கிறது அவங்களுக்கு ஒரே நோக்கம். அல்லாமல் இண்டிபெண்ட் காசாலாம் இண்டிபெண்ட் இதையெல்லாம் பற்றி அவங்க பின்னாடி அவங்களுக்கு வெற்றி கிடைக்க கிடைக்க தான் காசாவை தனியாக விட்டுரு, நாங்கள் இண்டிபெண்ட் பாலஸ்தீன் கிடைக்கிற வரைக்கும் காசாவை அதனுடைய மையப்பகுதியாக வைத்துக் கொள்வோம் என்று சொன்னார்கள். அவர்களுடைய லட்சியத்தை ட்ரம்பையும் பிடனையும் நெதன்யாகுவும் அவமானப்படுத்தி அவர்கள் பெற்று கொண்டிருக்கிறார்கள். வெறும் மிலிட்ரி டிஃபீட் மட்டும் இல்லை, psychological defeat to these leaders. இவங்களுக்கு பெரிய மன ரீதியான தோல்வி, அவமானத்தையும் கொடுத்து பெற்றுக்கொண்டார்கள். இந்த ஆய்வு இப்பொழுது தெளிவாக்கி விட்டது. குழந்தைகளை கழுத்தை வெட்டினா, பெண்களை கற்பழிச்சாங்கிறதெல்லாம் போய் இப்போ அதெல்லாம் பொய் என்பது நிரூபிக்கப்பட்ட மட்டுமல்ல, இப்பொழுது வெளியே வந்த அந்த சகோதர சகோதரிகள் பல உண்மைகளை சொல்லுகிறார்கள். நாங்கள் எங்களுக்கு இருந்த ஒரே பயம், இஸ்ரேல் எங்கே எங்கே ஹாஸ்டேஜஸாக இருந்தவங்க அழைத்து செல்லப்பட்டவர்களே போராளிகள் எவ்வளோ பத்திரமா வச்சிருந்தாங்கிறதும், அவர்கள் விடுவிக்கப்பட்ட போது எப்படி மணப்பெண்கள் மாதிரி வெளியே வந்தார்கள் என்பதையும், இப்பொழுது இஸ்ரேலுடைய இராணுவத்திலிருந்து இராணுவம் விடுவித்த மக்களுக்கு கால் இல்லை, கை இல்லை, கண் இல்லைங்கிற அளவில் அங்கே சித்திரவதை நடந்திருக்கிறது தெளிவுபடுத்தக்கூடிய பல சகோதரிகள் என்ன சொல்லுகிறார்கள் என்று சொன்னால், எங்களுக்கு இருந்த ஒரே பயம் இஸ்ரேல் தாக்குதல் நம்மளை அழித்து விடுமோ என்ற பயம்தான். அதை தவிர போராளிகள் எங்களிடத்தில் மிகவும் நன்றாகவே கலந்து கொண்டார்கள். நாங்கள் டிவி பார்த்தோம், இது பண்ணோம், எங்களுக்கு வேண்டியதை சமைச்சோம், சாப்பிட்டோம். இதெல்லாம் எப்போ உணவுப் பொருள் கிடைக்காம ஆண்களும் பெண்களும் வதைபடுகிறார்கள், குழந்தைகள் இறந்தே போகிறார்கள் என்ற செய்திகள் மிகைத்திருந்த நேரத்தில் நடந்தது. இணைந்திருங்கள், எல்லா தகவலையும் தருகிறோம். வாஹிருதவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.